நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக முக்கியமான ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் நடைபெறும் TRB தேர்வுக்கான வினாத்தாள் தயாரிக்கும் பணி மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் துவங்கியுள்ளது. வரும் ஜூலை 31 வரை பணிகள் நடைபெறும் என TRB இயக்குனர் தெரிவித்துள்ளார். இது தனியார் சமூக வலைத்தளத்தில் வெளியாகியுள்ள ஒரு செய்தி. ஆக நண்பர்களே, பிஜிடிஆர்பிக்கு படிக்கிறவங்க, அடுத்தது இந்த ஸ்பெஷல் டீச்சர்ஸ் படிக்கிறவங்க எல்லாம் தங்களை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான கடுமையான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருங்க. அடுத்ததாக பிஜிடிஆர்பிக்கான ஆன்லைன் விண்ணப்பமும் வெகு விரைவில் தொடங்கிடுவாங்க. அதே சமயத்தில் கல்லூரி பேராசிரியருக்கான தேர்வு, அடுத்தது பாலிடெக்னிக் விரிவுரையாளர் தேர்வு, மற்ற எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்துருச்சுன்னுமே கிட்டத்தட்ட சொல்லலாம். தேர்வுக்கான வினாத்தாள்கள் தயாரிக்கும் பணியில் TRB மும்முரமாக ஈடுபட்டு வருது. சரிங்களா? அடுத்ததாக மிக முக்கியமாக இனி வரும் காலங்களில் ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படிங்கிற முறையிலே ஒரே தேர்விலே நியமனத்துக்கான தகுதியும் அதிலே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வட்டாரங்கள் வெளிவந்துள்ளன. அதாவது ஆசிரியர் பணிக்கு ஒரு தேர்வு தான் அப்படிங்கிற முறை இனிமேல் பின்பற்றப்படலாம். இன்னொரு இரண்டு தேர்வு அப்படிங்கிற முறை பின்பற்றப்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அது பல சிக்கல்களை உருவாக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதனால் ஒரே தேர்வு அப்படிங்கிற ஒரு முறையை TRB பின்பற்றப்படலாம். வெகு விரைவில் அரசாணைகள் வெளிவரும் என்று எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, காலி பணியிடங்களோட எண்ணிக்கை வெகு அதிகமாக உள்ளது. அதனால் நண்பர்கள் கவனமாக கடினமாக தக்க சமயத்தை பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.